வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
GBCI எனும் அமைப்பு இயற்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் நீர், மின்சாரம் ஆகியவற்றை சேமித்து மறுசுழற்சி செய்து சேவையாற்றி வரும் நிறுவனங்களுக்கு லீட் சர்டிஃபைட் எனும் பசுமை சான்று வழங்கி ஊக்கப்படுத்தி வருகிறது. உலக நாடுகளில் Pentagon, Burj Khalifa, Hyderabad airport உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு GBCI நிறுவனம் பசுமை சான்று கிடைத்துள்ளது. திருச்சியில் முதல் முறையாக மா காவேரி ஹாஸ்பிட்டல் நிறுவனத்திற்கு GBCI நிறுவனம் பசுமை சான்று வழங்கி கௌரவித்துள்ளது. இதற்கான சான்றிதழை GBCI தென்கிழக்கு ஆசியா மற்றும் நடுத்தர கிழக்கு சந்தைகளுக்கான மேலாளர் கோபால் கிருஷ்ணன், திருச்சி மா காவேரி ஹாஸ்பிட்டல் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் மணிவண்ணன் செல்வராஜ், ஹாஸ்பிட்டல் இணை நிறுவனர் மற்றும் செயல் இயக்குநர் டாக்டர் செங்குட்டுவன் ஆகியோரிடம் வழங்கினார்.
இன்றைக்கி வந்து LEED certification from the Green Building Certification இன்ஸ்டியூட்லேருந்து lead certificate எங்கள் பில்டிங்காக வாங்கியிருக்கோம். இந்த இது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம் நாங்கள். இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, காவேரி ஹாஸ்பிட்டல் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து we are நோயாளிகளுக்கு பேஷண்ட்டோட இதுக்கு எத்திக்கலாகவும் சின்சியராகவும் பேஷண்ட் கேரில் ரொம்ப we are brand leaders. அதே மாதிரி என்விரான்மெண்ட்லேயும் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த க்ரீன் லீட் சர்டிஃபிகேட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக எனர்ஜி சேவிங் எப்படி இருக்குது, வாட்டர் யூசேஜ் எப்படி இருக்குது, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது, இந்த மாதிரி இது அண்ட் லொக்கேஷன் அண்ட் என்விரான்மெண்ட்டை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக this one of the best building அப்படிங்கிற இதில் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா, டயர் 2 சிட்டியில் திருச்சி மாதிரி இருக்க இடத்துல இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் வந்து எந்த பில்டிங்ஸும் வாங்கினதில்லை. அண்ட் ஸ்பெஷலி ஹாஸ்பிட்டல் செக்டரில் இந்த க்ரீன் பில்டிங் வாங்கினதுங்கிறது ஒன் ஆஃப் the biggest mile ஸ்டோனை நாங்கள் கருதுகிறோம். அது டயர் 2 சிட்டிலேருந்து இது வாங்குறத ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். இது இப்போ சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி சிட்டிஸில் there are bigger buildings are green buildings இருக்குது. திருச்சியில் இந்த க்ரீன் பில்டிங்கிற கான்செப்டை காவேரி தான் ஃபஸ்ட் லீட் எடுத்து கொண்டு போகிறது. ஸோ நாங்கள் பேஷண்ட் கேரில் மட்டும் இல்லை, என்விரான்மெண்ட் கேர்லேயும் we are the leaders அப்படிங்கிற இந்த தருணத்தை சந்தோஷமாக நான் உங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்தேன்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பரம்பிக்குளம் ஆழியாறு அணை பகுதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு 120 அடி. தற்போதைய நீர்மட்டம் 119 அடியை எட்டியுள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு 1542 கன அடி இருக்கும் நிலையில் பாதுகாப்பு நலன் கருதி அணை திறந்துவிடப்பட்டுள்ளது. வினாடிக்கு 1768 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது. கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியது.
Madurai யில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை நடைபெறவுள்ளது. இதற்காக 500 ஏக்கரில் பிரம்மாண்ட மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு 10 லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டின் முதன்மை நோக்கமாக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. மாவட்டம் முழுவதும் ஓட்டப்பட்டுள்ள பேனர்கள், போஸ்டர்களிலும் இதே வாசகமே இடம்பெற்றுள்ளன. மாநாட்டின் மேடை உச்சியில் அண்ணாதுரை, எம்ஜிஆர் படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. விக்கிரவாண்டி மாநாட்டு மேடையில் EV Ramasamy Periyar, Ambedkar, Kamarajar, Anjalai Ammal, Velu Nachiyar ஆகிய 5 பேருக்கு நடுவில் விஜய் இடம்பெற்றிருந்தார். இம்முறை கொள்கை தலைவர்களுக்கு பேனர் வைத்துவிட்டு மாநாடு மேடையில் அண்ணாதுரை, எம்ஜிஆர் நடுவில் விஜய் இருப்பது போல் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணாதுரை, எம்ஜிஆர் பேச்சுகளை தொண்டர்கள் மத்தியில் பேசி வந்த விஜய் தற்போது நேரடியாக புகைப்படங்களை பயன்படுத்தியிருப்பது திமுக, அதிமுகவினர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதேபோல் Madurai மாவட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள பேனர்களில் விஜயகாந்தின் படத்தையும் தவெக தொண்டர்கள் பயன்படுத்தியுள்ளனர். முதன் முதலில் Madurai தவெக மாநாடு விஜயகாந்தின் பிறந்த நாளான ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. பல்வேறு காரணங்களால் தள்ளிப்போனது. அண்ணாதுரை, எம்ஜிஆர் இருவரையும் மேடையில் வைத்து அழகு பார்ப்பது திராவிட கட்சிகளின் தொண்டர்களிடையே பேசுபொருளாக மாறியுள்ளது.